நான் உன்னிடத்திலே என்ன கேட்கிறேன்?
ஓஹோ. ஆ
ஆண்டவன் உதவியாலே, யாரவா ஆண்டவன் உதவியாலே அமைச்சர் ஏகியாரும் பாண்டுவின் புதல்வரானே பற்பணம் தன்னை எந்தன்
ஆ ஆமா. ஆலோ. பொம்பூதி ஓட்டினா பொம்பூதி வந்து பார்க்கணும்.
பாணத்தாலே நீண்டதோர் பாணத்தாலே நிலைகலங்கிடவே செய்து ஒன்று நான் வருவேன் மன்னா விடையென கருளுவீரே.
மானத்தாலே. ஆமா. ஓஹோ.
ஆண்டவன் உதவியாரு என்ன சந்தேகம்?
ஆமா. என்ன ஆண்டவன் உதவினால? ஏங்க பகவான் தான் ஆண்டவன். அவர் போய் ஆண்டவன் உதவினால நான் வந்து எதிரியாச்சு உங்களுக்கு. அவர் எதிரி, அவர் போய் ஆண்டவன் உதவினால ஏற்றுலாம் சொல்லலாமா?
அப்படிலாம் கேட்கணுமா? நல்லா கேட்கணுமா?
சொல்லக்கூடாதுங்க.
சில பப்பனுங்க வந்து இதெல்லாம் கேட்க தெரியாத அப்படி இப்படின்னு சும்மா காமெடியில ரொம்ப நல்லா பண்ணிடுறாங்க.
உண்மைதான்,
ஆனா முக லட்சணத்தோடு இருக்கிறதுனால அவங்கள வந்து கொஞ்சம் பேரன் சொல்லிடுவாங்க.
அதேதான். சரி,
இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி கேட்கற பொண்ணோட யாரும் கிடையாதுன்னு என் மனசுல ஒரு நினைப்பு.
அது ஆமா, எதிரியாச்சு பகவான் கண்டிப்பா அப்படின்னு சொல்லு.
ஆண்டவன் சொல்றீங்களா? அப்பேற்பட்ட ஆண்டவன் சொல்லக்கூடிய பகவான் தானே ஆண்டவன். அந்த பகவான் ஆகப்பட்ட உனக்கு எதிரியாச்சு. அதனால ஆண்டவன் உதவியாலே அமர்ச்செய்ய ஏகியான் ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களே.
அப்படி சொல்லுங்க. ஏன் அதான் கேட்கறேன்.
டேய், ஆண்டவன் என்றால் யாரு?
ஆ சாரி.
ஆண்டவன் என்றால் இதற்கு விடான உன்னுடைய உடம்பு என்று சொல்லக்கூடிய கை கால் ஜீவன் என்று சொல்லக்கூடிய பிரேதம் இருக்கிறது, இதுதான்டா ஆண்டவன்.
ஆமா. ம். ஆமா, ஆண்டவன்.
அவனுக்கு ஆண்டவன் தன்னுடைய உடம்பு.
ஆ சரிதாங்க.
ஆஹ் உடம்புல பலம் இருந்ததுன்னா அதுதான் ஆண்டவன்.
ஓஹோ. ஆ ஆமா.
அப்படிப்பட்ட பலம் மிகுந்த என் வலுவினால் இருக்கும்படியான ஆண்டவன் உதவியாலே அமர் செய்ய ஏகியானும் பாண்டுவன் புதல்வனான பற்குணன் தன்னை எந்தன் நீண்டதோர் பானத்தாலே நிலை கலங்கிடவே செய்து மூன்று நான் வருவேன் மன்னா விடையென கருள்வீரே.
ஆ ஆஹா. ஏகியானு. ஆமா. செய்தி அப்புறம்
மனமாற உன்னுடைய விடையை கொடுத்தால் இப்பொழுதே சென்று நான் போறேன்டா.
கொடுத்தால் ஆ என்ன போறா போய் வரண்டான்னு.
ஐவர்களை வென்று உனக்கு நான் முடி கொடுக்கிறேன், முடி சொல்றேன்.
ஆ அதான்
அண்ணா ஆ அண்ணா இதோ
குடு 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 குடு
குடு குடு.
இதோ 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 இதோ
ஐயோ தவிர்த்துடா
சாப்பிடலங்க ஒரு ரொம்ப அவரு பல வெள்ளம் வருது.
தவிர்த்துடா எடு கடை எத்தனை பேரா போய் வான்னு சொல்லிக்கிறாரு, எது மட்டும் போய் வான்னு சொல்றதுக்கு கடைக்கிட்ட விடு.
சரிண்ணா இந்தாங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஆ தம்பி, ஏய் தைரியமா குடுறா.
அண்ணா ஆ
ஆ சவா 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 ஆ சவா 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 ஆ
ஆ
அண்ணா போறியா?
ஏய் ஆ அதான்டா சரி
போ.
இதான் நியாயமான பேச்சு.
வரையா ஓ ஆ தாய் போமா.
ஓ அதான் சரி. ம். ஆ
அது விடுபட்டு தான் இருந்தால் ஏய் வேகமா போடு ஐயோ ஏ
அண்ணா அண்ணா
போய் வந்துடலாம் உடனே.
அண்ணா
ஏய்
அவர் போய் உடனே வந்துடுவார்.
அண்ணா நடப்பது இன்று பதினாறாம் நாள் யுத்தம் நேற்று பதினாறு முடிந்திருக்கிறது.
ஆமா,
இந்த பதினாறு வரை சென்றவர் ஒருவர் எனக்கு வெற்றி என்பதே கொடுக்கவில்லை அண்ணா.
அது உண்மைதாங்க.
ஆமா
நீயாவது இந்த முடிநாயக பாப்பியா அண்ணா?
ஆ ரைட். ஆமா ஆமா.
துரியோதனா, ஏய்
எனக்கு வெற்றி தேடி கொடுப்பாயா?
ஆ
எப்பொழுது உன்னுடைய இருப்பிடத்திலே நான் தஞ்சம் என்று அடைந்தேனோ
ஆமா.
ஆ.
அன்று நாள் முதல் கொண்டு ஒருவித கலக்கமும் இல்லாமல் படிக்கு உன்னுடைய உணவை உண்டு உன்னுடைய பீதாம்பரம் என்று சொல்லக்கூடிய பணி பரி அதாவது பணி என்று சொல்லக்கூடிய அரண்மனையிலே நான் வாழ்ந்து வருகின்றேனே தவிர ஒரு நாளும் என்னை நீ மறித்து சந்தேகப்பட்டது பான்மை போல என்னை நீ கேட்டதே கிடையாது.
ஆ இல்லாமல். ஆமா. ம். ஆமா. தவிர இல்லை இல்லை இல்லை. ஆஹா.
அதனால் என்ற தினத்திலே அண்ணா நீ போறியா அப்படின்னு நான் அனுப்பிச்சு விட்டுட்டு மறுபடியும் வந்து மறிக்கிறேன்.
ம். ஆமா. ம். ஆஹா.
ஏதோ சந்தேக பார்வையோடு என் மனதிலே தோன்றுகிறது.
உண்மைங்க.
என்ன பார்த்தாடா இப்படி வந்து வழியில மறித்த?
அதை அதை சொல்லுங்க. ஆ.
அதனால நான் ஒண்ணு என்ன கேக்குறேன்,
ம்.
ஆஹா.
ஐயா ஓரூர் ஓர்குலமும் இல்லா எல்லை தம்பி துரியோதனா, ஓரூரும் ஓர்குலமும் இல்லா எல்லை
என்னங்க
ஆ.
பல உங்கள் குல துள்ளோடு என்னை ஒருவனாக்கி அது தேரூரும் அவர் மனைக்கு வளர்த்து என்னை செம்பன் மணி முடிது தம்பி துரியோதனா, வாழ்வதற்கு சந்தேகம் இல்லாத வஞ்சனையாகத்தானே இருக்கும்படியான போய் என்று என்னை ஒதுக்கிவிட்டு வழியிலே நின்று பார்வையோடுத்தானே என்ன நிந்தித்தாயே தம்பி துரியோதனா. அஞ்சாதடா, எந்த ஒரு காலத்திலே இருக்கும்படியான உன் தமையன் இருக்கின்றான் என்று மனதிலே
கரண்ட் எங்கடா இருக்குதா பாரு, பத்திட்டு பொண்ணுக்கு வருவாப்பா.
அது நீரூரும் புவிவாளர் நீரூரும் புவிவாளர் பலரும் போற்ற நின்னிலும் தீர்வர வைத்தாய் நினைத்தே எல்லாம் ஏரூரும் கதிர்மொழியில் உற்ற போரில் யார் கழிப்பேன் என் உயிரை எம்புவாயே. தம்பி துரியோதனா, நாளுக்கு நாளாகவே உன் கோண சேனைகள் எல்லாம் மடிந்து விட்டதே என்று நான் கூட்டி அனுப்புகிறோமே, இவர் மட்டும் வெற்றியை தேடி வந்து சொல்வாரா என்று மனம் கதிர்ந்து உருகி வாடி தவிக்கின்றார் தம்பி துரியோதனா.
அண்ணா. ஆ. ஆ. ஆமாம்.
அஞ்சாதே அஞ்சாதே, நீ முதற்கொண்டு அஞ்சாதே அஞ்சாதே என்று நான் எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், பத்து திங்கள் ஒன்று நாட்கள் செப்பான கருவிலே எனது வந்து பூரண உருவாகி பசுவிலே விடுத்து பாலுடைய உதிக்கின்றால் மரண வேதனைக்கு மேலாக விளங்கக்கூடிய
ஆ. ஆமா.
ஆ.
ஆ.
என்ற பொழுதில் பெருவக்கன் தன் மகனை தாண்டோர் என கேட்ட தாய் என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட பெற்றெடுத்த தாயார் எடுத்தேன் மனமாக நான் வளர்ந்ததே கிடையாது.
ஆமாங்க. கிடையாது.
மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றான் பொன் என்று சொல்வார்களே என்று சொல்லும்படியான திருவள்ளுவர் வாக்கியத்தை வண்ணும் பிதாவாய் விளங்கும்படியான தந்தையோ என்னை எடுப்பாக வளர்த்தவர் அதுவும் எனக்கு தெரியாது.
உண்மைதான். ஆ. ஆமாங்க.
இருக்கும்படியான ஆற்றங்கரையிலே இருக்கும்படியான பேழையிலே இருந்து கரையேற்றி கொண்டு வந்து அரசாங்க பதவி கொண்டு வந்து அண்ணா அண்ணா என்று கண்ணால பார்த்து அழகு பார்த்து முடியும் செங்கோலை கொடுத்த தம்பி துரியோதனா,
ஆ உண்மைதாங்க.
தம்பி துரியோதனா,
ஆஹா
ஆ
இப்பேற்பட்ட ஆடம்பரமாகத்தானே இருக்கும்படியான இந்த கர்ணனாகப்பட்ட வாழ்ந்து வருகின்றேன் என்றால் அது
ம்
ஆ
யாருடைய தயவு?
காரணம் ஆ ஆமா ஆஹா ஆ ஆமா ஆ ஆஹா ஆ ஆமா
முன்னம் ஒரு காலத்திலே வில்லரங்கேற்றமாகப்பட்டு நடந்து கொண்டிருந்தது. அப்பேற்பட்ட வில்லரங்கேற்றம் நடக்கும் பொழுது அந்த நேரத்துல தம்பி துரியோதனா தாய் வில்லரங்கேற்றம் நியமித்து அப்பொழுது அவால் அவால் இருக்கும்படியான திறமைக்கேற்ப வில்லரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான்.
அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆனால் அழகுள்ளங்க பெருமானாகப்பட்டவன் பலவிதமான ஆயுதங்களை கொண்டு வந்து வில்லரங்கேற்றம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது அர்ஜுனன் ஒருவனே சிறந்தவன் சிறந்தவன் என்று தேர்ந்தெடுக்கவும் குரு பெரியவர்களால் அர்ஜுனை தேர்ந்தெடுத்தார்கள்.
ஓஹோ ஆ ஆமா ம் ஆமா ஆஹா ஆ தேர்ந்தெடுத்தீங்க அதானே.
அப்போது தேர்ந்தெடுக்கும் பொழுது நிறுத்துங்கள், எந்த விதத்தில் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தீர்கள், அந்த அர்ஜுனன் என்னென்ன செய்து காண்பித்தான் அத்தனையும் யானும் செய்து காண்பிக்கின்றேன் அப்படி என்று நான் உரைக்கவும் அந்த நேரத்திலே என்னையும் அனுமதித்தார்கள்.
ஓஹோ ஆ ஆமா ஓஹோ ஆ
நான் செய்து காண்பிக்கும் பொழுது அந்த நேரத்திலே குருபெரியா விளங்கி வரக்கூடிய ஒருவர் பார்த்து நீ யாரடா என்றார்.
ஆ பார்த்தி ஓஹோ ஆ ஆமா கோத்திரம் என்ன?
ஏய், உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன, நீ யாருட்டு பிள்ளையோடு நீ சராசரியாக வந்து அரங்கேற்றம் செய்வது அப்படி என்று யாருன்னு கேட்ட உடனே நான் கூனி குறி அனமுற்று தலை வந்து நின்று விட்டேன்.
ஓஹோ ஆ ஆமா ஓஹோ ஆ காரணம்
அது ஏன்?
ஓ, அது கர்மம்.
எப்படிப்பட்ட பலவானா இருந்தாலும் செல்வ தனங்கள் படைத்தவனா இருந்தாலும் ஒருவனுடைய பிறப்ப நாலு பேர்கள் பழுது உரைத்தாராயானால் அவன் தலை குனிந்து நின்று விடுவானா.
ஆமா ஆ ஆஹா ஆ கண்டிப்பாங்க.
எப்பேற்பட்ட வீரம் படைத்தவனா இருந்தாலும் எப்பேற்பட்ட பொன்பொருள் படைத்தவனா இருந்தாலும் தலை கவிழ்ந்து நின்று விடுவான்.
உண்மைதான். ஆமா ஓஹோ
அந்த பான்மைக்கிணங்க நான் தலை கவிழ்ந்து நின்று விடவும் அந்த நேரத்தில் என் மானத்தை காத்த வள்ளலா என்று சொல்லக்கூடிய தம்பி துரியோதனா, யாரை பார்த்து குறை சொன்னீர்கள் அப்படி என்று எனக்காக பணிந்து ஏன் பெரியோர்களே, யாரை பா எதற்கெல்லாம் ஜாதியை பார்க்க வேண்டும், எதற்கெல்லாம் ஜாதியை பார்க்க கூடாது
ஆமா ஆ ஆ ஆஹா அதானே. ஆ ஓஹோ ஆ ஆமாங்க. பார்க்கக்கூடாது.
ஆமா.
அப்படி என்று நீங்கள் கற்ற நூல்களே இல்லையா?
ஓஹோ இல்லையா?
உங்கள் தெரிந்தாலும் உங்களுக்கு தெரியாவிட்டாலும் நான் சொல்லுகிறேன் கேளுங்கள் அப்படி என்று எனக்காக தம்பி துரியோதனா நீர் எழுந்து நீ என்ன உரித்தாய்?
ஆ ஓஹோ கேளுங்கள். ஆமா ஆ எப்படிங்க?
கற்றவர்க்கும் கலையிருந்த கண்ணியர்க்கும் மண்மகை, யுத்தவர்க்கும் வீரனன் வந்தவர்க்கும் வாழ்விடை, மற்றவர்க்கும் உண்மையான கோயில் ஞான சரித்திரம், நற்றவர்க்கும் ஒன்று சாதி நன்மை தீமை இல்லையே அப்படி என்று கற்றவர்கள் எந்த சபையில் வேண்டுமானாலும் பேசுவதற்கு தகுதி படைத்தவர்கள்.
ஆஹா ஆமா சரிதா இல்லையே. ஆ ஆமா
மேடை ஏறி மேடை பேச்சு பேசுறதுக்கு இந்த ஜாதியில பிறந்தவன் தான் மேடை ஏறி பேசணும், இந்த ஜாதியில பிறந்தவன் மேடை ஏறி பேசக்கூடாது என்று விதியே கிடையாது.
ஆஹா பேசணும் கூடாது. கிடையாது.
இதுக்கு ஜாதியை பார்க்க மாட்டாங்க.
ஆமா ம் தண்ணி இருக்கும்.
கற்றவர்க்கும் கலை நிறந்த கண்ணியர்க்கும், கலை நிறந்த கண்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு ஆடவனால் பட்ட நிச்சயித்து விட்டால் அதுவே நிச்சயிக்கப்பட்ட திருமணமா?
ஆமா ஓஹோ
கற்றவர்க்கும் கலை நிறந்த கண்ணியர்க்கும் வன்மகை, யுத்தவர்க்கும் வீரனன் வந்தவர்க்கும் வாழ்விடை.
ஆ ஓஹோ
யுத்த களத்திலே யார் ஒருவன் பலம் உள்ளவனாக இருக்கின்றாரோ அவனே வெற்றி பெற்றவனாக அறிவிப்பார்கள்.
ஆமாங்க. ம் கண்டிப்பா
இந்த ஜாதியில பிறந்தவன் தான் யுத்த காலத்துல பங்கு போடணும், இந்த ஜாதியில பிறந்தவன் வரக்கூடாது அப்படின்னு விதி கிடையாது.
வாங்க போடணும். ஆஹா கிடையாது.
எவனா இருக்குதா?
இல்லை.
யுத்தவர்க்கும் வீரனன் வந்தவர்க்கும் வாழ்விடை, பற்றவர்க்கும் உண்மையான கோதி ஞான சரித்திரம்.
ஆ தெரியுதுடா.
பற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய யாசகம் பிழைக்கக்கூடியவர்கள், அப்பேற்பட்ட பற்றவர்கள் அவர்களுடைய வயிறு நிரம்ப வேண்டும்.
ஆமா ஆஹா கண்டிப்பாங்க.
யாருடைய வீட்டில் வேண்டுமானாலும் அம்மா தாயை பிச்சை எடுங்கள் அப்படி என்று கேட்டுக்கொண்டே செல்வானோ.
ஆ ஆமா ஆ கேட்கக்கூடாது.
இந்த வீட்டுல தான் கேட்கணும், இந்த வீட்டுல கேட்கக்கூடாது அப்படி என்று வரமுறையா பார்க்க மாட்டானா.
கிடையாது.
அவனுக்கு தேவை அவனுடைய வயிறாகப்பட்டு நிரம்ப வேண்டும்.
உண்மைங்க.
கொற்றவர்க்கும் உண்மையான கோதி ஞான சரித்திரம்.
ஆஹா
நற்றவர்க்கும் ஒன்று சாதி நன்மத்தியமை இல்லையே.
இல்லையே.
நாட்டினிலே நல்லவர்களாய் பிறந்த பேர்கள் யாராக இருந்த போதும் தெரியும், ஜாதியை பற்றி பேச மாட்டாங்களாம்.
ஆமா ஆஹா ஆமாங்க.
அப்படி என்று இருக்கும்படியான நம்மை போன்ற மாநில அரசு இது உரைத்திருக்கிறது.
ஆ அது எப்படி?
ஆனால் தெய்வங்களுக்கு எப்படி சொல்லுகிறது தெரியாது.
ஆஹா
அறிவிருந்த தண்டை அரண் ஆயினும் பரவிண்ட முனிவனும் பரத்துவாசன் மைந்தனும் ஒருவன் முன்பிறந்த தொன்சரத்தில் அல்லவோ அரிய வென்றி முருக வேற மணிகள் பிறந்தது.
ஆமா. மைந்தனம். ஆமாங்க. அது எப்படிங்க?
அப்படி என்று ஒரு காலத்திலே அரி பிறந்த தண்டு தூணில் அரி என்று சொல்லக்கூடிய எல்லுக்குள் உலகங்களை வாழ்ந்தார் உலகாத்து ரசிக்க முடியான நமோ நாராயணன் நந்தல் முகந்தல் வைகுந்தன் வாழ்தேவன் ஆறாவது பன்னக சகாயன் பானக பத்தவதாரன் பரபிரம ஜோதி ஆதி புருஷோத்தமல் முழுமுதற் கடவுள் ஒரு காரணத்துக்காக இரணையனை கொள்வதற்காக தூணிடமாகத்தானே நரசிங்கமாக பிறந்தார்.
ஆ ஆஹா ம் ஆமா. ஆ ஆஹா ஜோதி. ஆமா. ஆஹா ஆ உண்மைங்க.
அப்படி பிறக்கும் பொழுது அந்த பகவான தூணுசாமி தூண்ல இருந்து பிறந்தவர் யாருன்னு சொல்லிக்கிறாங்களா?
ஆமா. ஆ மூணு சாமி. ஆ
அரி பிறந்த தன்று தூணில் அரணும் வேயிலாயினான்.
ஆ ஆவினார்.
அரண் என்று சொல்லக்கூடியவர் யாரு?
ஆ
சாட்சாதி சங்கரன் சதாசிவன் நீலகண்டன் என்று சொல்லக்கூடிய யுமா பர்வத ராஜகுமாரி தாச மேனிதனா பிரகாசிக்கப்பட்ட சிவபெருமான்.
ஆமா. இவன்.
அப்பேற்பட்ட சிவபெருமான் ஒரு காரணத்துக்காக திருநெல்வேலியிலே மூங்கிலே பிறந்தார்.
ஆ ஆமாங்க.
மூங்கில பிறந்தனால மூங்கில் சிவபெருமானுக்கு மூங்கில் அவங்க அப்பாவா?
கிடையாது. ஆஹா
சக்தி ஒன்று சமயம் பதினாறு என்று சொல்ல முடியாத தத்துவத்துக்குங்க.
ஆமா.
அறிவிருந்த தண்டு தூணில் அருணமையில் ஆயினான்.
ஆ
பறவை உண்ட முனிவனும் பரத்துவாசன் மைந்தனும்.
அது எப்படிங்க?
பறவை உண்ட முனிவன் என்று சொல்லக்கூடிய பரத்துவாசர், அப்பேற்பட்ட பரத்துவாசராகப்பட்டவர் ஒரு பறவை என்று சொல்லக்கூடிய கோட்டானுக்கு பிறந்தவர்.
ஆமா. ஆஹா உண்மைதான்.
கோட்டான் வயிற்றிலே பிறந்தவர் பரத்துவாசர்.
ஆ ஆஹா ஆமா.
கோட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை இனம். அதனால அந்த பரத்துவாசரை இவர் கோட்டான் சாமி, இவர் பறவைக்கு பிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ அப்படின்னு இல்லை.
தபத்திலே சிறந்த தபஞானி அப்படின்னு சொல்றாங்களே தவிர கோட்டான் சாமி பறவை சாமி சொல்ல.
உண்மைங்க. கிடையாது.
பறவை உண்ட முனிவன் பரத்துவாசன் மைந்தன்.
மைந்தனம்.
அப்பேற்பட்ட பரத்துவாசன் மைந்தன் என்று சொல்லக்கூடியவர் அவர் யாரு?
ஆ ஆஹா ம் ஆமா.
ஏய், பரத்துவாசன் மைந்தன் என்று சொல்லக்கூடியவர் துரோணாச்சாரி.
ஆ
அப்பேற்பட்ட துரோணாச்சாரி என்று சொல்லக்கூடிய ஒரு வில்லாசிரியர்.
ஆமா.
அப்பேற்பட்ட வில்லாசிரியரை விளங்கக்கூடிய துரோணாச்சாரிய யார்? ஒரு கும்பத்தில் பிறந்ததுனால அவர் என்ன சொல்றாங்க?
அப்படின்னு. ஓஹோ.
குண்டசாமி ஓமசாமி அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ராமசாமி இல்லை.
ஆஹ் வில்லாசிரியர் அப்படிதான் சொல்றா.
ஆமா. ஆ மைந்தனும்.
பறவைண்ட முனிவனும் பரத்துவாசன் மைந்தனும் ஒருவன் கண் முன்பிருந்த தொன் தரத்தில் அல்லவோ.
அது எப்படிங்க?
ஒரே நேர்கோட்டிலே ஒரு காலத்திலே இருக்கும்படியான முன்னம் ஒரு காலத்திலே பராசர முனிவர் ஆகப்பட்டவர் ஆளாடு சென்று வீடு திரும்பும் தருவாயிலே அந்த நேரத்திலே சந்திரனும் சூரியனும் ஒன்றாக சேரும் தருவாயிலே ஒரு பிள்ளை பெண்ணெடுக்க வேண்டும் அப்படி என்று நினைத்து நேராக வரும்பொழுது ஒரு ஆறாகப்பட்டு வருகிறது.
ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா.
அந்த ஆற்றிலே இருக்கும்படியான ஒரு பெண்ணாகப்பட்டு ஓடம் ஓட்டி கொண்டிருக்கிறார்.
ஆ
அந்த ஓடம் ஓட்டி கொண்டிருக்கும்படியான மச்சிகந்தை பார்த்து, ஏ பெண்பாவாய், இருக்கும்படியான அந்த ஓடத்திலே என்னை கரை ஏற்றி அக்கறை செலுத்தி நான் இருக்கும்படியான மனையாட்டியோடு நான் இணங்க வேண்டும்.
ஓஹோ. ஆ ஆ அப்படின்னு. கண்டிப்பா.
சந்திரனும் சூரியனும் ஒன்றாக சேர போறான். அந்த நேரத்தில் ஒரு பிள்ளை நான் பெற்றெடுக்க வேண்டும் அப்படின்னு அவசரப்பட்ட உடனே அந்த மச்சகந்தி ஆகப்பட்டது.
ஓஹோ. ஆமா. ஆ ஓஹோ.
சில காரணங்கள் உரைத்து மறுபடியும் ஏற்றிக்கொண்டு வரும்போது நடுத்திட்டு வரும்போது சந்திரன் சூரியன் ஒன்றாக சேர்ந்து அதே இடத்துல இருக்கும்படியான அந்த பெண்ணை நான் அந்த பராசர முனிவராக கூட சேர்ந்து அந்த இடத்திலே யார் பிறந்தது?
ஆ ஆமா. உண்மைதான். ஏந்தி. ஆஹா ஆ
இருக்கும்படியான வேச பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு மகமனை ஈண்டெடுத்தார்.
பிறந்தார்.
அப்பேற்பட்ட வேச பகவான ஓடத்துல பிறந்தநாள் ஓடசாமி, அவர் தனிசாமி அப்படி சொல்றாங்களா?
ஆமா. கன்னிசாமி கிடையாது.
அவர் என்னன்னு சொல்றாங்க?
ஆ ம்
பாரத தந்தை முன்னுமாமர முனிவரும் தேவரும் பிறரும் பண்ணு மாமணி பாரத பெருமையும் பாரு மண்ணு மாதவன் சரித இடையில வழங்கும் எண்ணு மாதையால் யானும் வியப்பதற்கு என்று சொல்லும்படியான தத்துவத்துக்கு எங்க பாரத தந்தைன்னு சொல்றாங்க தவிர அவர் போய் ஓடசாமி தனிசாமி சொல்றா.
பாரு அப்படின்னு இறங்க. ஆமா. ஆ தனிசாமி. ஆஹா
அரிய வென்றி முருக வேற மடியால் பிறந்தது.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட முருக பெருமானாகப்பட்ட ஒரு காலத்தில் இருக்கும்படியான சூரபத்மனை கருவறுத்தாரே.
ஆமா.
அந்த சூரபத்மனை கருவறுத்த முருகப்பெருமான் அவர் எங்க பிறந்தாரு?
ஆஹா சரண பையன்.
சரவண பொய்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நதியிலே பிறந்தார்.
ஆமா.
அப்பேற்பட்ட முருகப்பெருமான இவர் தண்ணி சாமி, இவர் நதி சாமி, இவர் ஆத்து சாமி அப்படின்னு சொல்றாங்களா?
ஓஹோ. தனிசாமி அப்படின்னு. ஆ கிடையாது.
அது கிடையாது கிடையாது.
எங்கண்ணா போட்டாரு ஆஞ்சிருக்கா?
எப்படி இருந்த போதிலும் இப்பேற்பட்ட என் அண்ணன் என்று சொல்லக்கூடிய கர்ணனை நிராகரித்தீர்களே, இந்த கர்ணன் ஒரு நாட்டுக்கு அரசனாக வேண்டும் என்றால் ஆ இப்பொழுதே இருக்கும்படியான அங்கு தேசம் என்று சொல்லக்கூடிய பட்டணத்தை எனக்காகவே கொடுத்து அதிலே அமர செய்து வீர செங்கோலையன் கடத்தினமாக கொடுத்து இருக்கும்படியான ஆதிரம் போல் அண்ணாங்க அண்ணா என்று கண்ணால பார்த்து அழகு பார்த்து முடியும் செங்கோலை கொடுத்த தம்பி துரியோதனா.
ஆ அப்படி என்றால் ஆமா. ஆஹா கொடுத்து ஆ அழாதீங்க.
ஏன்?
இந்த பட்சத்தை எல்லாம் இதற்காகவே நான் மறந்து ஐவர்களோடு நான் யுத்தம் செய்யும் தருவாயிலே குருஷேந்திர பூமியிலே அர்ஜுனன் பானமாகப்பட்டு என் மார்பிலே தைத்து குருதி என்று சொல்லக்கூடிய உயிர்கள் எல்லாம் தாரதார கீழே வழியவும் அந்த உதிர்கள் உயிரம் அந்த உதிரம் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர்கள் எல்லாம் தாரதாக பறந்து கொண்டிருக்கும் பொழுது அதிலே ஒரு துண்டமானது குதித்து குதித்து ஓடி வந்து தம்பி துரியோதனா எங்கே இருக்கிறாய் அப்படி என்று பச்சிளம் குழந்தை போல் உன் மடியிலே வந்து தம்பி துரியோதனா பட்டக்காலிலே வரும் கெட்ட குடிகளே கெடும் என்று சொல்வார்களே, அதே நிலையை என்னை பாவித்து இனிமுதற் கொண்டு என்னை நம்பாது அப்படி என்று உன் மடியில விட்டு போகும் என்னுடைய உயிர் உன்னிடத்தில் சொல்லிவிட்டு கொடுத்தால் உனக்கு இந்த முடி, இல்லை என்றால் இந்த உயிர்.
ஆ ஆமா. ஓஹோ. ரைட்டு. ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. அப்படி என்று ஆமா. ஓஹோ. ஆமா. ஆஹா. என்று உயிர். ஆ இல்லை என்றால் என் உயிர்.
ஏன் இதுவரை நான் தாமதமாக இருந்தேன்?
ஆ
அட தம்பி, இது நாள் மட்டும் தாய் ஒரு தாட்டங்கமாயிருந்தேன். தயவு நீ நான் பாரு தர்மரை வரை கொல்ல, தர்மரை வரை கொல்ல சத்தியமாக வெற்றி நான் தருவேன், சத்தியமாக வெற்றி நான் தருவேன் என்று ஏகி நான் பாரேன். அதனால மனமுகந்து விடை கொடுத்து அனுப்பு.
தைரியமா குடு. ஆ ஆமா.
எதுக்கு நீ பயப்படாத. நான் கொடுத்தா உனக்கு முடி, இல்லைன்னா இந்த உயிர், இது ரெண்டுல எதுவா ஒண்ணு.
ஆ உயிர் அவ்வளவுதான்.
நீ பயப்படாத, நான் போறேன்.
ம்
சரி போறேன்.
ஆ ஆ போய் வரேன்டா.
என்ன போறேன், கிளம்புங்க.
ஆ போயிருக்க வேண்டும்.
ஆ.